வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கக்கூடிய மகளிருக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டார்கள். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக தமிழக பெண்களுக்கு குறிப்பாக மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. இதில் தகுதியான நபர்கள் மட்டும் ரூபாய் ஆயிரம் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக தகுதியான நபர்கள் விடுபட்டதாக மக்கள் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். தகுதியான அனைத்து நபர்களும் கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டார்கள். குறிப்பாக தொண்ணூறு சதவீதம் மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் கொண்டு சேர்க்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மீதமுள்ள பத்து சதவீத மக்கள் கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரக்கூடிய பிப்ரவரி மாதங்களில் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அடுத்தபடியாக ரேஷன் அட்டை இல்லாதவர்களுக்கு, அதாவது இப்போ ரீசெண்டாக மிக்ஜாம் புயல் காரணமாக ரேஷன் அட்டை இழந்த நபர்களுக்கும் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படும். அதாவது நிதி உதவி அவங்களுக்கு தனியாக ஒதுக்கப்பட்டாங்க. பாதிப்புகளை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் கண்டிப்பாக கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக இப்போ ரீசெண்டாக ஒரு சில நபர்களை வந்து ரேஷன் அட்டை விண்ணப்பித்து புதிதாக விண்ணப்பித்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும். அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் மட்டும்தான் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும். அதே போன்று இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்து வராத நபர்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. அதாவது இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வர உள்ள காரணத்தினால் அச்சடிக்கும் பணி நிறுத்தப்பட்டிருக்காங்க. இதன் காரணமாக ரேஷன் அட்டை குறிப்பிட்ட நபர்களுக்கு இன்னும் காலதாமதம் ஏற்பட்டு வரும் என தற்போது அறிவிக்கப்பட்டார்கள். ஆகையால் அந்த ரேஷன் அட்டைக்கு கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படாது. பிப்ரவரி மாதம் எந்த தேதிகளில் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும்னா பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.